வாரிசு அரசியலாக மாற்றினார் கருணாநிதி. அவர் ரொம்ப அழகாக நைஸாக பண்ணுவார் எதை பண்ணாலும். நான் தான் நினச்சிருந்தேன் இவருக்கு ஹிந்தி தெரிஞ்சிருந்தாக்கா நாடு என்ன ஆயிருக்குமோ அப்படின்னு கூட நான். அந்த மாதிரி ஒரு அறிவு கூர்மை, அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தனக்கு எதிரான விஷயத்தை கூட தனக்கு எப்படி சாதகமாக மாற்றுவது என்பதை அவர் அழக்கூட அழுவார் சில சமயம். அந்த மாதிரி நான் ஒரு 1967 தான் நினைக்கிறேன் ஒரு மீட்டிங், ஒரு ஏழை எப்படி இருப்பான்னு வர்ணிச்சார் சார். ஆடி போட்டேன் நான். அது ஒரு ஏழை கேட்டார்னாக்க நம்ம இவ்வளோ அழகாக, அவருக்கும் ஏழ்மைக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் ஏழையை வர்ணிக்கிறத அப்படி வர்ணிச்சார் அவர். அதனால அவருக்கு ஒரு இம்மென்ஸ் கெப்பாசிட்டி உள்ள ஆசாமி. அவர் என்ன பண்ணார்? திமுக ஒன்றும் சங்கரமடம் அல்ல வாரிசு யார் என்று கூறுவதற்கு, இப்படிதான் ஆரம்பித்தார். ஆனால் வாரிசு அவர் நியமிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டார். ஆனால் ஆரம்பித்தது எப்படி ஆரம்பித்தார்? நானா வாரிசா? அங்கிருந்து அடுத்தது, ஒரு வாய்ப்பு கிடைத்தால் போட்டியின் போது ஸ்டாலின் பெயரை நிச்சயமாக முன்மொழிவேன். கட்சியின் பொதுச் செயலாளர் அன்பழகன் அவர் பெயரை முன்மொழிந்து விட்டதால் நான் அதை ஆதரிக்கிறேன். எவ்வளோ கிளவராக மாத்திர பாருங்க. இது 2013. இறுதியாக அவர் மு.க. ஸ்டாலின் முதல்வராவதற்கு வாய்ப்பு வர வேண்டும் என்றால் இயற்கை எனக்கு ஏதாவது செய்தால்தான் உண்டு. 2016 உயிர் எழுதிட்டு வரப்போ 30 வருஷம் ஆச்சு சார். இந்த கடமை உணர்வோட இந்த கட்சிக்கு உயிரை கொடுக்கிற தொண்டர்கள் இவங்க மனசை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி தன் குடும்பத்துக்கு சாதகமாக கொண்டு வந்து தன் புள்ள கையில் கொடுக்கறதுங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. இந்த கடமை என்பது கட்சிக்கு இல்லை குடும்பத்துக்கு என்று மாற்றின ஒரு பெரிய பெருமை அந்த அந்த அச்சீவ்மெண்ட்டு அவருக்கு உண்டு. ஆனால் ஸ்டாலின் கிட்டேருந்து உதயநிதிக்கு ஒரே ஒரு ஆண்டில் முடிஞ்சு போச்சு சார். 2014 உதயநிதி சொல்கிறார், எனக்கு அரசியல் ஆசை இல்லை. 2016 சன் டிவி இன்டர்வியூவில் ஸ்டாலின் சொல்கிறார், என் மகனோ மருமகனோ அரசியலுக்கு வரமாட்டார்கள். 2019 உதயநிதி இளைஞரணி செயலாளராகிறார். 2018 எந்த சூழலிலும் நான் தேர்தலில் நிற்க மாட்டேன். 2021 தேர்தலில் போட்டியிடுகிறார். 2022 அமைச்சராக எனக்கு ஆசை இல்லை. மே மாதம், நவம்பர் மாதம் அமைச்சராவேன் என்பது வதந்தி. 2022 டிசம்பரில் அமைச்சர் ஆனார் அவர். எப்படி ஒரு அப்படியே ஒரே வருஷத்தில் அந்த கட்சியினுடைய சொரூபமே, அதாவது கருணாநிதி எவ்வளோ கூச்சப்பட்டு கஷ்டப்பட்டு தயக்கப்பட்டு பண்ணாரோ அதெல்லாம் ரொம்ப வெளிப்படையாக இந்த கட்சி குடும்பத்து கட்சி தான் அப்படிங்கிறத ஒரே வருஷத்தில் நிர்தாரணம் செய்து கருணாநிதி கூச்சப்பட்டு செய்த அரசியல் வாரிசு அரசியலை இப்போ கிட்டத்தட்ட பெருமைப்படுற அளவுக்கு ஆயிடுது. வாரிசு அரசியல் தான் செய்கிறோம். யார் வாரிசு? பெரியார் வாரிசு, அண்ணா வாரிசு, கலைஞர் வாரிசு. முதல் ரெண்டு பேருக்கும் வாரிசே கிடையாது. அப்போ என்ன அர்த்தம்? கருணாநிதி வாரிசு அரசியல் தாங்கிறத ஓப்பனாக, அதாவது பிரதம மந்திரி இங்கே வந்து வாரிசு அரசியலை பற்றி பேசின உடனே நாங்கள் வாரிசு அரசியல் தான் செய்கிறோம் என்று பெருமையாக கூறினார் ஸ்டாலின். ஈவேரா அண்ணா கருணாநிதி யார்கிட்ட எப்படி பேசணும் என்று சொல்லி கொடுத்திருக்கிறார் பாருங்கள். முதல்ல பெரியார் ரம்ஜான் கூடுதலில் என்ன பேசலான்னு பெரியார் சஜஷன் கொடுத்துருக்கார். பாப்பானுக்கு பயந்தும் முஸ்லீம்களுக்கு அதிக இடம் கொடுத்து வந்தோம், அதன் பலனை இன்று அனுபவிக்கிறோம். இது சாணியை மிதிக்க அசிங்கப்பட்டு மலத்தின் மேல் காலை வைத்து நேர்ந்த பழமொழியாக மாறிவிட்டது. மைனாரிட்டிகளுக்கு அளிக்கும் சலுகை உரிமையும் துரோகம், பச்சை துரோகம். இதை தான் பெரியார் சொல்லி கொடுத்துருக்காரு உங்களுக்கு. மைனாரிட்டி மீட்டிங்கில் இதை பேசுவாங்களா? தாழ்த்தப்பட்டோர் மாநாட்டில் என்ன பேசலாங்கிறத சொல்லியிருக்கார் பெரியார். பறச்சி புலைச்சி எல்லோரும் ரவிக்கை சட்டை போட ஆரம்பிச்சுட்டா அதனால் துணி விலை உயர்ந்து விட்டது. பள்ளு பறையனெல்லாம் படிக்க ஆரம்பிச்சதானுக, அதனால வேலையில்லா திண்டாட்டம். அது சசி இல்லை இங்கே, அதை கேட்கலாம். இது இந்த பெரியாரை தான் அவர் சொல்லியிருக்காரு, இவர் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு என்ன பேச வேண்டும் என்று. தமிழ் மாநாட்டில் தமிழை நான் ஒரு காட்டுமிராண்டி மொழி என்று 40 ஆண்டுகளாக கூறுகிறேன். தமிழ் காட்டுமிராண்டி காலத்து மொழி, தமிழ் ஒரு நியூசன்ஸ், தமிழ் புலவர்கள் பொய்யர்கள், எதிரி, சமூக எதிரிகள். இவரை தான் சொல்கிற நிர்மலா சீதாராமன்ட்ட எங்களுக்கு பெரியார் சொல்லி கொடுத்துருக்காரு எப்படி பேசலாம்னு சொல்லி. திமுக மகளிரணி மாநாட்டில் என்ன பேசலாம் அவர்? பெண்கள் சுயேட்சைக்கு கர்ப்பம் கொடிய விரோதி, எனவே பெண்கள் கண்டிப்பாக பிள்ளை பெறுவதை நிறுத்தியே ஆக வேண்டும். ஆண்கள் 2 வைப்பாட்டி வைத்துக் கொண்டால் பெண்கள் 3 ஆசை நாயகர்களை வைத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் பெரியார் மண். இந்தி கூட்டணியில் என்ன பேசலாம்னு சொல்கிறோம். தேசிய காங்கிரசும் காந்தியமும் அழிந்தொழிவது ஏழை மக்களுக்கும் சமத்துவத்துக்கும் அவசியம். காங்கிரஸ் அழியணும். அடுத்தது கம்யூனிஸ்ட் பற்றி பொறுக்கி தின்னும் பேசியிருப்பார். அதை பொறுக்கி தின்னும் இந்த கம்யூனிஸ்டுகள் காலித்தனம் பலாத்கார தூண்டுதல் மூலம் ஒன்றும் முடியாது. திமுக பேரணியில் என்ன பேசலாம்? பெண்டாட்டியை தவிர மற்ற எல்லாத்தையும் கொடுக்குறானே இந்த முன்னேற்ற கழகத்துக்காரன், இன்னும் கொஞ்ச நாள் போனால் அதையும் செய்வான் போல இருக்கிறது. இவரை போய் நிர்மலா சீதாராமன்ட்ட இவர் எங்களுக்கு பேச சொல்லி கொடுத்துருக்காருன்னு பதில் கூறுகிறது. எந்த பத்திரிகையும் எந்த அரசியல் கட்சியும் எந்த தலைவரும் உங்களுடைய தந்தை இதை கூறியிருக்கிறார் என்று கூறுவதற்கு தமிழ்நாட்டில் நாதி இல்லை, துக்ளக்கை தவிர.
அடுத்தது அண்ணா என்ன கூறியிருக்கிறார் பார்ப்போம். மாற்றான் தோட்டத்து மல்லிகை மணக்கவே செய்யும், அவள் பழிதாண்டா பத்தினியும் அல்ல, நான் முற்றும் திறந்த முனிவனும் அல்ல. இதெல்லாம் வந்து பழைய அந்த காலத்தில் வந்து திமுகன்னா என்னன்னு தெரிஞ்சவங்களுக்கு புரியுது, நமக்கு சொல்வதற்கே கூச்சமாக இருக்கிறது. மனைவியை இழந்த நேரு, கணவனை இழந்த பண்டார நாயக்கா 2 மணி நேரம் தனியாக என்ன செய்தார்கள்? இது அண்ணாதுரை. கருணாநிதி காட்டுமிராண்டி, மலம், தேவடியாள், துரோகி, விபச்சாரி, கைக்கூலி, பித்தலாட்டக்காரன், அயோக்கியன், பூனை, மாடு, குள்ளநரி, காண்டாமிருகத்தோலன், அண்டங்காக்கா, முட்டை, பெரிய கருப்பு, சேவல் காவடி, கோமாளி, கூத்தாடி, பண்டாரம், பரதேசி, ஆக்டோபஸ், காந்தாரி, சூர்பனகை, செல்லாக்காசு, போதை நடிகர், தரகர், மந்தபுத்தி, வேலிதாண்டிய வெள்ளாடு, ஓடுகாலி, புறம்போக்கு, கள்ளத்தோணி, குடிகாரன், வாழமட்டை. இதெல்லாம் அரசியல் எதிரிகளை பற்றி விமர்சனம். இதை தான் வந்து எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க இவங்கெல்லாம் எப்படி பேசுறதுக்கு அப்படின்னு சொல்கிறார் உதயநிதி. சோற்றால் அடித்த பிண்டங்கள். தமிழ்நாட்டில் இவருக்கு ஓட்டு போடலை, அதனால தமிழர்கள் தான் சோற்றால் அடித்த பிண்டங்கள். இதை பழைய கருப்பையா புக்கு எழுதியிருக்காரு, ஒன்று காப்பி இருக்காரு இங்கே ஏதோ வச்சுருந்தேனே. திமுக ஆபாசம்னு ஒரு புக்கே எழுந்தார் பழைய கருப்பா. அவர் அங்கேயே போய் சேர்ந்தார். ஆனால் அந்த காலத்தில் என்ன விலை தெரியுமா? அது 15 பைசா தான். இது யாராவது பிரிண்ட் பண்ணி போட்டால் கூட தேவையில்லைன்னு தோணுது எனக்கு. இப்போ வந்து நாய்கறி உண்ணும் நாகாலாந்து மக்கள், இப்போ திராவிட மாடல் பேச்சு. இன்றைக்கு யாரோ ஒருத்தன் தமிழ்நாட்டில் தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடாது என்று புலம்பிக்கிட்டு இருக்கானே ஸ்டாலின். உதவாங்க போறாடா, டேய் உட்கார்றா, என்ன பேசுகிற, என்னையா நீ மந்திரி தானே, நீ மந்திரி தானே? நாடாளுமன்றத்தில் Dayanidhi Maran, J mummy Modi daddy என்ன உறவு முறை? கிணத்துக்கடவு பொதுக்கூட்டத்தில் வேலையில்லா முடிதிருத்தினர் பூனையை பிடித்து சிறப்பார்கள் என்று ஊடகங்களில் பேசுகிறார். ஆடாக இருந்தாலும் ஆளுநராக இருந்தாலும் என்று திருப்பூர் கூட்டத்தில் பேசுகிறார். மூன்றாம் தர மக்களைப் போல் நடத்த நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்டவர்களா? இந்த பேச்செல்லாம் தமிழ்நாட்டில் நடக்கிறது. இப்போ நடக்குது, அன்னைக்கு நடக்கல.
என்ன நடக்குதுன்னே தெரியாத ஒரு முதலமைச்சர், என்ன நடக்குதுன்னே அவருக்கு தெரியாது. காலையில வாக்கிங் போறாரு, யாராச்சும் வாக்கிங் போகும்போது ஆப்போசிட்ல வந்தீங்கன்னா அப்படியே கப்புனு கோழி அமுக்கிற மாதிரி முதலமைச்சர் அனுப்பிச்சு ஒரு போட்டோ ஷூட்டிங் எடுத்து போட்டுருவார். முதலமைச்சர் நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் சென்னையில் இருக்கக்கூடிய செம்மொழி பூங்கால டிக்கெட் வாங்கி காலையில வாக்கிங் போனீங்கன்னா ஒரு கண்ணில் பட்டா மட்டும்தான் உண்டு. அதை தவிர முதலமைச்சரை சாமானிய மனிதன் எங்க போய் பார்க்க முடியுங்க ஐயா? நீங்களே சொல்லுங்க. உங்களுடைய குற்றம் குறைகளை எங்கே சென்று சொல்ல முடியும்? ஆனா இந்த பகுதியினுடைய இரண்டு அமைச்சர்கள் அங்க பெரியசாமி அவர்கள் இருக்கின்றார்கள். இங்க ஒட்டன்சத்திர தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சராக இருக்கக்கூடிய சக்கரபாணி அவர்கள் இருக்கின்றார்கள். மக்கள் பிரச்சனையை கடைசியா ரெண்டு பேர் எப்ப பேச நீங்க பாத்தீங்க?
அங்க இருக்கக்கூடிய ஐபி திண்டுக்கல் பெரியசாமி அவர்களை பொறுத்தவரை ஆட்சி அதிகாரத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகம் வந்த பிறகு அவர் கேட்ட இலாக்கா கொடுக்கவில்லை என்பதற்காக சென்னையில ஒரு தனியார் ஹோட்டல்ல ரூம் போட்டு அங்கேயே தங்கியிருந்தார். உண்மையை நான் சொல்றேங்க ஐயா. முதலமைச்சருக்கு சவால் விட்டார், எனக்கு இந்த இலாக்காவை மாத்தி கொடுத்தா தான் நான் திண்டுக்கலுக்கு போவேன் என்று சொல்லி சென்னையில ஒரு ஹோட்டல்ல ரூம் போட்டு அங்கேயே தங்கிட்டு இருந்தார். அரசு ஒதுக்கிய வீட்டுக்கு கூட போல ஐபி அங்கேயே இருந்தார். இலாக்கா மாற்றிய பிறகுதான் முதன் முதலாக திண்டுக்கலுக்கு ஐ பெரியசாமி வந்தார். இவங்களுடைய ஆசை என்பது பதவிக்கு வந்திருப்பது மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதற்காக இல்லை. நான் இவ்வளவு சீனியரு, அப்ப எனக்கு இந்த பதவி கொடுக்கலாம். செந்தில் பாலாஜி நேத்து வந்தவனுக்கு சாராயத்துறை கொடுத்தா அவன் அவ்வளவு கொள்ளையடிப்பான். நான் 40 வருஷமா ஆட்சியில் இருக்கிறேன், எனக்கு சின்ன துறையை கொடுத்தா நான் எப்படி கொள்ளையடிப்பேன்? இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்களை பார்த்தீங்கன்னா கொள்ளையடிப்பதற்கு பெரிய மந்திரி கொடுத்தீங்கன்னா அதை வாங்கிக்குவேன். அவங்க எப்படி மக்களுடைய பிரச்சனையும் அக்கறை எடுத்து நல்ல கல்வி ஆதாரத்தை கொடுக்கணும், இந்த மாவட்டத்தை வளர்த்தணும், உற்பத்தி திறனை பெருக்கணும், தொழிற்சாலைகளை கொண்டு வரணும். இளைஞர்கள், பழனியை சார்ந்த இளைஞர்கள் எங்கெல்லாம் வேலைக்கு போறாங்க, பெங்களூர் போறாங்க, சென்னை போறாங்க, இந்தியா முழுவதும் சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்தியாவிலிருந்து அத்தனை பேர் பழனிக்கு வர்றாங்க. அதனால அருமை சொந்தங்களை, இந்த முறை இந்த போராட்டத்தை முடிவு கொண்டு வரணும். மறுபடியும் 5 வருஷம் போராடுவோம், மறுபடியும் 2027 போராடுவோம், மறுபடியும் 2031 சட்டமன்ற தேர்தல் வரும் பொழுது மறுபடியும் கவன ஈர்ப்பு கூட்டம் போடுவோம் என்கின்ற கூட்டம் இதாக இருக்கக்கூடாது. இந்த முறை இந்த போராட்டம் நிறைவுக்கு வரணும். மிக ஆக்ரோஷமாக களத்தில் இருக்க வேண்டும். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான நாள் அறிவிப்பதற்கு முன்பாகவே பழனி தனி மாவட்டமாக பிரிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பதில் நாம் உறுதியாக ஒருங்கிணைப்பாக நாம் இருக்கணும். இதோ பாரதிய ஜனதா கட்சியும் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய நம்முடைய கட்சி தலைவர்கள் தொண்டர்கள் சேர்ந்து நடத்தக்கூடிய ஒரு போராட்டமாக இருக்கக்கூடாது. பொதுமக்களும் அதிக அளவில் பங்கேற்கணும். இந்த கையெழுத்து இயக்கத்தை இன்னைக்கு நம்முடைய கட்சி தலைவர்கள் துவங்கும் பொழுது பொதுமக்கள் நீங்க கையெழுத்து போடணும். ஒரு முதலமைச்சருக்கு தெரியணும், பழனியை பொறுத்தவரை 5 லட்சம் 10 லட்சம் 5 லட்சம் பேர் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. அது மக்களுடைய எண்ணமாக இருக்கிறது. ஒரு அரசியல் கட்சி கூட்டம் போட்டாங்க, 10,000 பேர்த்திட்ட கையெழுத்து வாங்கினாங்கன்னு இது முடியக்கூடாது. அதனால பழனி பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் கூட என்னுடைய அன்பான வேண்டுகோள், இந்த கையெழுத்து இயக்கத்தில் நீங்க பங்கு பெறணும், கையெழுத்து போடணும். இந்த கையெழுத்து போட்டு முடிக்கப்பட்ட பிறகு நம்முடைய மாண்புமிகு ஆளுநரை அவரை சந்தித்ததை கொடுக்கலாம். ஆனால் முதலமைச்சருக்கு தெரிஞ்சிருக்கணும், இத்தனை மக்கள் கையெழுத்து போடுறாங்கன்னா அவங்க கோபமா இருக்கிறாங்க. ஐயா, அந்த பழனி முருகனை வைத்து அரசியல் செய்வது மட்டும்தான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல் வேலையா இருக்கு. இங்கே 2024 பழனியில அனைத்துலக முருகர் மாநாடு போட்டாங்க, இங்கேயே போட்டாங்க. எதுக்கு ஏன் முருகர் மாநாடு போடுறீங்கன்னா, ஐயருக்கு அமாவாசைக்கு சம்பந்தமே இல்லைங்கிற மாதிரி நீ எதுக்கு ஏன் முருகனை கும்பிடுறீங்கன்னா, இல்ல இல்லை, நாங்க முருகபெருமான பட்டி தொட்டி எல்லாம் எடுத்துக்கொண்டு செல்லுகின்றோம் என்று. அந்த அனைத்துலக முருக மாநாட்டில் ஒரு தீர்மானம் போட்டாங்க. நாங்கள் 50 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி 143 முருகன் கோயிலை புனரமைப்போம். எதுக்கு 143 தெரியாது, துர்காமா சொல்லியிருப்பாங்க. 1 கூட்டல் 4 கூட்டல் 3 போட்டா 8ன்னு வருது, ராசியான நம்பர் 143 போடணும். அப்படித்தான் அரசாங்கத்துல பாதி பேர் நம்பர் எழுதுறானுங்க. எதுக்கு 143 கோயில் யாருக்கும் தெரியாது. 143 கோயிலுக்கு 50 கோடி ரூபாய் முருகன் கோவிலுக்கு பணம் கொடுத்து புனரமைப்போம். இதுவரை ஒரு கோவிலுக்கு ஒரு ரூபாய் கொடுக்கப்படவில்லை. இன்னைக்கு தமிழகத்தில் நம்பர் 1 மாவட்டம் எதுங்க ஐயா? அந்த மாவட்டத்தினுடைய உற்பத்தி திறனை வைத்து கணக்கு போட்டீங்கன்னா தமிழகத்தினுடைய நம்பர் 1 மாவட்டம் என்பது கோயம்புத்தூர் மாவட்டம். சென்னையை விட சென்னை 3வது இடத்துல இருக்கு. கோயம்புத்தூருடைய மொத்த உற்பத்தி திறனை பார்த்தீங்கன்னா 1,80,000 கோடி ரூபாய். அந்த மாவட்டத்தினுடைய மொத்த உற்பத்தி திறன் என்பது 1,80,000 கோடி ரூபாய். 1212 கல்லூரிகள் கோவை மாவட்டத்துக்குள்ள இருக்கு. உற்பத்தி திறன்ல நம்பர் 1ங்க ஐயா. திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய உற்பத்தி திறன் 37,700 கோடி ரூபாய். கோயம்புத்தூர் 1 கோடி 80 லட்சம், திண்டுக்கல் 37,000 கோடி. ஒரு அரசனுடைய கவனம் எப்படி இருக்கணும்? முதல்ல இருக்கக்கூடிய மாவட்டத்தை இன்னும் மேல கொண்டு போகணும், பின்னாடி இருக்கக்கூடிய மாவட்டத்தை முதல்ல கொண்டு வர்றதுக்காக யோசிக்கணும். 7 சட்டமன்ற தொகுதி இருக்கக்கூடிய மாவட்டத்தை இரண்டாக உடைத்து 2 மாவட்டத்திற்கும் தனித்தனி அதிகாரிகளை போட்டு அந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சியை வேகப்படுத்துவதற்கு மட்டும்தான் யோசிக்கணும். ஏன்னா கலைஞர் கருணாநிதி எங்க பிறந்தாரு மாவட்டம், எங்க வாழ்ந்தாரு மாவட்டம், கலைஞர் கருணாநிதி ஐயா எங்கெல்லாம் சட்டமன்றத்தில் போட்டியிட்டாரோ மாவட்டம். இப்படித்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை மாவட்டங்களை பிரித்திருக்கின்றார்களோ தவிர அங்க இருக்கக்கூடிய உற்பத்தி திறனும் அந்த மக்களுடைய கோரிக்கையும் அந்த பகுதியினுடைய வளர்ச்சியும் இந்த அடிப்படையில விஞ்ஞான ரீதியில எந்த மாவட்டமே பிரிக்கப்படவில்லை அருமை சொந்தங்களே. அதனால் திண்டுக்கலை பொறுத்தவரை உற்பத்தி திறன் 37,700 கோடி ரூபாயாக இருக்கிறது. இது 2 மாவட்டமாக உடைக்கும் பொழுது 20,000 கோடி 17,000 கோடியா இருக்கும். 20,000 கோடி உற்பத்தி திறனை எப்படி 1,00,000 கோடி ஆக்குவது? அவங்க அரசாளுவதற்கு தகுதியானவங்க, அவங்க அரசாளணும்.